ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னா கேரளாவில் இருக்க வாகமான்னு ஒரு பிளேஸ்க்கு கிளம்பிட்டோம். திருச்சியிலேருந்து டேரெக்டாக பைக்லேயே போகிறோம். திருச்சியிலேருந்து நம்ம டேரெக்டாக திண்டுக்கல், அப்புறம் தேனி, அப்புறம் கம்பம், அப்புறம் குமரி, இது வழியாக தான் நம்ம வாகமன் ரீச் ஆக முடியும். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் எங்கே வந்துட்டோம்னா தேனி தாண்டிட்டோம். அதுக்கப்புறம் தான் இது மாதிரி சிங்கிள் ரோடு வரும். நம்ம திண்டுக்கல் வரைக்கும் திருச்சியிலேருந்து நமக்கு 4 வே ரோடு கிடைக்கும். அதுக்கப்புறம் 2 வே ரோடு தான். தேனி ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெண்டு சைடும் பார்த்துட்டே வந்தோம்னா சீனரிஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். விவசாயம், நேச்சுரல்ஸ் எல்லாமே இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். இவ்வளோ பசுமையான இடம்லாம் இங்கே இருக்குது. போகிற வழியில் நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள் போன மாதம் தை மாதம்னால நிறைய நெல்கள் புல்கள்லாம் முளைச்சிருந்துச்சி. அதெல்லாம் பார்த்துட்டே போயிருந்தோம். அதனால் பார்க்குறதுக்கு வியூ சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் பயங்கர கூலிங்காக சில்லுன்னு இருந்துச்சு. சீனரிஸ்லாம் பாருங்கங்க, சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் தென்னை மரம், அந்த சைடு வாழை மரம், நடுவில் நம்ம எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஆல்மோஸ்ட்டு ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு 7 கிலோமீட்டரில் நம்ம குமளி ரீச் ஆயிடுவோம். அங்கேருந்து கேரளாவோட பார்டர் ஸ்டார்ட் ஆயிரும். அதுலேருந்து நம்ம வாகமனுக்கு போக போகிறோம். அங்கே ரீச் ஆனவுடனே அங்கேருந்து ஒரு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸ்லேயே தேக்கடின்னு அப்படின்னு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ்க்கு நம்ம போகல, டேரெக்டாக நம்ம வாகமன் மட்டும்தான் போயிட்டு வந்தோம். தண்ணி டேரெக்டாக கீழே விழுகாமல் இப்போ அந்த பைப் வழியாக கீழே போயிடுச்சுன்னா நமக்கு மண்ணரிப்பு ஏற்படாது. அதனால் இந்த மாதிரி பைப் செட் பண்ணி டேரெக்டாக கொண்டு போய் டேமுக்கு விட்றாங்க அந்த தண்ணியை, மேலே மலையிலேருந்து வர தண்ணியை. ஃபைனலி நம்ம வாகமன் பக்கத்தில் ரீச் ஆக போகிறோம். இதான் வாகமன் பக்கத்தில் போனோடனே உங்களுக்கு கிடைக்கிற வியூ தான். ஃபுல்லாக டீ இலை மட்டும்தான் நம்ம.
வாகமன் ரீச் ஆகிறதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டேட்டில் ஜிப்லைன் ஒன்று புதுசாக போட்டிருக்காங்க. பெர் பர்சனுக்கு 400 சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே இருந்து ஒரு இதெல்லாம் வாகமன்லேயே கொஞ்சம் லாங்கஸ்ட் ஜிப்லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜிப்லைனை போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் மறுபடியும் ரிட்டர்ன் வரதுக்கு தான் கைத்தை பிடிச்சி தள்ளி கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. போங்கடா. ஐயோ போச்சே.
வணக்கம் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வாகமன் வந்திருக்கோம். இங்கே நம்ம ஒரு ரூம் எடுத்திருக்கோம். அந்த ரூமோட டாப் வியூ தான் இது. இங்கே வந்து காற்றும் கிளைமேட்டும் பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இங்கே எப்போ காற்றடிக்குது எப்போ பனி பெய்யுதுன்னே தெரில, மாறி மாறி பெஞ்சிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். கேரளாவில் வாகமன் அப்படின்ற ஒரு பிளேஸ் இது. சுற்றி பார்க்குறதுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது, சின்ன சின்ன பிளேசஸ் தான் இருக்கும். ஆனால் வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக நல்லா சில்லுன்னு கூலிங்காக இருக்கும். அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக அந்த பிளேஸ்க்கு வரலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பிளேசஸ்லாம் எப்படி இருக்குன்னு. நல்லா அடர்ந்து டீ எல்லாம் மட்டுமே நல்லா தெளிவாக சூப்பராக தெரியும். வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பின்னாடி மலையெல்லாம் அழகழகாக அடுக்கடுக்காக தெரியும். நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம் இங்கே. நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்கள். இது என் தம்பி என் கூட வந்திருக்கான். நாங்கள் ரெண்டு பேர் தான் பைக்லேயே திருச்சியிலேருந்து இங்கே வாகமன் வரைக்கும் வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிளேஸ்க்கு போகலான் இருக்கோம். அட்வென்ச்சர் பார்க் அப்படின்னு ஒரு பிளேஸ், அப்புறம் மிடோஸ்னு ஒரு பிளேஸ், ரெண்டு பிளேஸ்க்கும் போய் சுற்றி பார்க்கலான் இருக்கோம். இங்கே தான் மெயினாக மேஜரான பிளேசஸ் சுற்றி பார்க்கறதுக்கு. அதை விட்டால் ஜீப் ட்ரெக்கிங் போகலாம். அப்புறம் வந்து நாங்கள் இங்கே ஒரு ரூம் எடுத்திருந்தோம். இந்த ரூமுக்கு வந்து 1500 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அது கீழே அண்டர் கிரவுண்டில் இருந்துச்சு அந்த ரூமு. அந்த ரூம் தான் இப்போ உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள்.
உள்ளே வந்தீங்கன்னா ஒரு காட்டு, 2 பேர் படுக்கிற மாதிரி ஒரு காட் இருக்கும். டிவி கொடுத்துருவாங்க, ஹேங்கர் இருக்கும், ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்கும். ஹாட் வாட்டர் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இங்கே சுடுதண்ணி இல்லைன்னா நம்ம குளிக்கவே முடியாது. இதான் வாகமனோட மெயின் ரோடு, மெயின் பஜார். இங்கே மட்டும் தான் கடைகள், ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்கும். இந்த சைடு நமக்கு ஹோட்டல்ஸு சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, மற்ற ஏதாவது திங்ஸ் வாங்கணும், எல்லாத்துக்குமே இந்த இடத்துக்கு தான் வரணும். வேறு இதை விட்டு தாண்டி போயிட்டோம்னா ஒரு கடை கூட கிடைக்காது. எங்கேயாவது லாங்கில் ஏதாவது ஒரு கடை, டீ கடை கிடைக்கும். மற்றபடி வேறு எதுவுமே இதை தாண்டி போயிட்டோம்னா நமக்கு வாகமனில் வேறு எங்கேயுமே எதுவுமே கிடைக்காது. அப்புறம் இந்த ஜீப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, வரிசையாக நிற்கிது. இது மாதிரி தான் ஜீப் சவாரி போகணுன்னா அதுக்கு 2000 சார்ஜ் பண்ணுறாங்க. 7 to 8 members அதில் ட்ராவல் பண்ணலாம். நம்ம போகிறப்ப ரோட்லேயே இருப்பாங்க. நமக்கு வேணும்னா தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அது மூலிமா புக் பண்ணிக்கலாம். இல்லை அங்கேயே நிற்பாங்க. நம்ம பேரம் பேசி குறைச்சி பேசுறதுனா பேசிக்கலாம். 1500 வரையும் பேசலாம். நிறைய பேர் இருந்தால் கொஞ்சம் குறைப்பாங்க. நான் நிறைய பேர் போனால் தான் பெனிஃபிட்டும் கூட. நம்ம 2 பேர் 3 பேர் போகிறதுனால பெனிஃபிட் இல்லை. அதனால் நாங்கள் போகல. அதில் கேரளா வந்தது மெயினாக லாட்ரி வாங்க தான். கேரளா வந்து லாட்ரி வாங்காமல் போனால் எப்படி? அதான் வாகமனில் ஒரு 2 லாட்ரி வாங்கினோம். அப்புறம் இங்கே ஒரு கடை இருந்துச்சு வாகமன் எண்டில், அந்த கடையில் ஒரு 2 லாட்ரி வாங்கினோம். அக்கா நல்லா எடுத்து கொடுத்தாங்க, எல்லா சீட்டும் எடுத்து கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. நம்மளும் ஃபைனலி ஒரு 2 லாட்ரி எடுத்துட்டோம். இன்றைக்கி ஒரு லாட்ரி, நாளைக்கு ஒரு லாட்ரி அப்படின்னு 2 லாட்ரி வாங்கினோம். நெக்ஸ்ட் வந்து மிடோஸ் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லோரும் பட்டம் தான் விடுவாங்க. அதனால் பட்டம் வாங்கிட்டுருக்கோம். அது அவங்க இங்கே வந்து சின்ன பட்டம்னா 100 ரூவா சார்ஜஸ் பண்ணுறாங்க. பெரிய பட்டத்துக்கு 150 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. நம்ம காசு கொடுத்தோம்னா அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம போய் பட்டம் மட்டும் விட்டால் போதும். இங்கே அடல்ட்டுக்கு வந்து 25 ருபீஸ் என்ட்ரி பாஸ் வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 15 ருபீஸ் வாங்குறாங்க. ஒவ்வொரு ஷூட்டிங்கு, கேமரா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சார்ஜஸ் வாங்குறாங்க. நம்ம வந்து ஈகிள் டைப்பில் ஒரு பட்டம் வாங்கியிருந்தோம். அதை தான் போய் பறக்க விட போகிறோம்.
அப்படியே உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா நம்ம பட்டம் ஒரு இடம், பட்டம் ஒரு இடத்த ரீச் ஆகிட்டோம். இதுக்கு பேர் தான் மிடோஸ். இது மேலே ஏறி நம்ம ஜாலியாக பட்டம் விடலாம்.
சரி, ஓகே. சரி சரி. ஆ ஓகே. ஆ ஓகே.
நம்மள மாதிரியே இங்கேயும் கொஞ்சம் பேர் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம பட்டம் தான் மேலே ஏற்றணும் ஏற்றணும்னு நினச்சாலும் மேலே ஏற மாட்டேங்குது பாதி தூரத்துக்கு மேலே. கடைசியாக ஃபைனலாக ஒரு டச்சாக ஏற்றிட்டோம். மேலே ஏற்றினதுக்கப்புறம் மரத்தில் மாட்டிக்கிச்சு. அப்படியே பட்டம் விடுற மாதிரி ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துகிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஒரு ஜிப்லைன் அப்படின்னு ஒன்று இருக்குன்னாங்க. இங்கேயும் ஒரு ஜிப்லைன் இருக்குன்னாங்க மிடோஸில். அதை பார்க்கலான்னு போயிருந்தோம். இங்கேயும் ஒரு பர்சனுக்கு 400 சார்ஜஸ் பண்ணுறாங்க. கண்ணாடி போட்டிருக்கியா? கண்ணாடிங்க
ஓட்டுறாங்க. வீடியோ எடுத்தீங்களா இல்லையா?
எடுத்துக்கிட்டானே வா. அப்படியே ஏதாவது பேசுறா சொல்லு நீ உங்களுக்கு.
அடுத்தது மெடோஸ் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். மெடோஸில் வந்துட்டு அடுத்தது அட்வென்ச்சர் பார்க்குக்கு போகிறோம். அங்கே போனதுக்கப்புறம் அது பேர் என்னங்க?
கிளாஸ் பிரிட்ஜ்.
அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு போய் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறோம். ஓகே.
இது பொங்கல் சீசனால கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஆனால் பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
டைவால ஜிப்லைன், ஒரு இந்த பட்டை விடுறது, இது மாதிரி அட்வென்ச்சர்ஸ் நிறைய இருக்குது.
இங்கே வந்தீங்கன்னா மெடோஸ்லாம் சுற்றி பார்க்கலாம்.
நீங்களும் வந்து இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஃபேமிலியோட கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வரலாம்.
வாங்க என்ஜாய் பண்ணுங்கள்.
எக்ஸ்பென்சஸ்லாம் பார்க்கக்கூடாது.
ஏன்னா இயர்லி ஒன்ஸ் எப்போ வேணால் வாங்க. எக்ஸ்பென்சிவ் காசு பார்க்காதீங்க, நல்லா என்ஜாய் பண்ணால் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
லைஃப் என்ஜாய் பண்ணுங்க.
இதுதான் மெடோஸ். ஃபுல்லாக ஒரு திட்டு திட்டா அழகாக ஒரு இட்லி மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இட்லி இட்லி எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த மொட்டு மொட்டாக இருக்குது, இது பேர் தான் மெடோஸ். இது மாதிரி நாலஞ்சு இட்லி மாதிரி இருக்குது.
பார்த்துக்கோங்க, நல்லா நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? காற்று கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. எப்போ வேணால் வரலாம். ஏன்னா இந்த இடத்துல எப்போ கிளைமேட்டு வெயில் வரும் மழை வரும் அப்படின்னு கணிக்க முடியாது, சொல்ல முடியாது. அதனால் எப்போ வேணால் நீங்கள் வரலாம்.
எடுத்துட்டு வாடா.
ஓகே, அடுத்தது அந்த கிளாஸ்லாம் பார்ப்போம். என்ன கிளாஸுங்க?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு Subscribe ஒரு 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.